அதுக்கான திட்டம் ஆட்சியும் மாறிவிட்டது. நாங்கள் என்கிற கோரிக்கையை யாரை மீட் பண்ணுகின்ற பொழுதும் அந்த குறையா இருக்கின்ற வீடுகளை கட்டி முடிக்க வேண்டும் என்று எல்லாரையும் கேட்கிறோம். அரசாங்கத்திலேயும் சரி, பொது அமைப்பிலும் சரி, வருகின்ற வெளிநாட்டு தூதுவர்களும் சரி, நாங்கள் அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே எங்களுடைய கோரிக்கை புது வீடுகளுக்கு அப்பால்
அதையும் கொடுத்து கொண்டு இதையும் அப்ரூவ் பண்றோம். இதில் அப்ரூவ் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. பழைய இதுல பேலன்ஸ் போல கொடுக்க இருந்தால் அந்த காசுகளையும் இதுல மேனேஜ் பண்ணும்போது தான் நாங்கள் கேட்கிறோம். சரி,
அவ்வாறு மேலதிகமாக பணம் இருந்தால் பழைய வீட்டு திட்டங்களை நீங்கள் பார்க்கலாம்.
அடுத்ததாக நைகாமம் கிழக்கு பிரதேச சபையூடாக அனுமதி கோரப்படும் பிரதேச திட்டங்கள். அமலவான் சித்திவிநாயகர் வீதி மேம்படுத்தல் ஒன்பது மில்லியன், நச்சி வீதி வெள்ளவாய்க்கல் வீதி மேம்படுத்தல் ஐந்து மில்லியன், காட்டுமலை கந்தசுவாமி கோயில் வீதி வடிகால் அமைப்பு நாலு தசம் அஞ்சு மில்லியன், சந்தை வீதி முதலாம் ஒழுங்கை ஐந்து மில்லியன், கிராலி வீதி ஐந்து மில்லியன், கையோடி முதலாம்
இது அவைன்ற சபை நிதியில செய்ய போகிறதா நான் எங்களோட அனுமதி எடுக்கணுன்றதுக்காக கேட்கிறேன்.
இதா
ஒழுங்கை புனரமைப்பு எட்டு தசம் நாலு நாலு மில்லியன், வினோபாஜி மூன்றாம் ஒழுங்கை இணைப்பு வீதி திருத்தம் ஐந்து தசம் சைபர் ஆறு மில்லியன், ராமபிரான் வீதி ஊரடு பதினொன்று பதினொன்று தசம் நாலு அஞ்சு மில்லியன், ஞானவைரவர் இணைப்பு வீதி ஒன்று தசம் ஆறு எட்டு மில்லியன், காட்டு வைரவர் வீதி மூன்று தசம் சைபர் ஐந்து மில்லியன், சிவ தூதேஸ்வரர் கோயில் வீதி ஐந்து மில்லியன், பூதப்பாடம் வீதி முதலாம் ஒழுங்கை ஐந்து மில்லியன், பெட்ரோல் செட் முன் வீதி ஐந்து மில்லியன், லிங்கப்பிள்ளையார் வீதி ஐந்து மில்லியன், மடத்தடி ஞானவைரவர் கோயில் இணைப்பு வீதி பதினாறு பதினாறு மில்லியன் என்பதை இவருடைய சமய நிதியினூடாக மேற்கொள்வதற்கான அனுமதி கோரியிருக்கிறார்கள்.
அவைன்ற சபை நிதிக்காக செய்ய போயினா அப்போ எங்களோட இதில் அனுமதியை கேட்க.
எரிகோட்டை அமைத்தல் இந்து மயானம் ஒன்று தசம் மூன்று மில்லியன், புதிய சுமானி வீதி புனரமைத்தல் மூன்று தசம் ஐந்து மில்லியன், பேக்கரி வீதி புனரமைத்தல் எட்டு தசம் ஆறு மில்லியன் என்பன இவர்களுடைய ஏனைய நிதி திட்டம் ஊடாக மேற்கொள்வதற்காக கோரியிருக்கிறார்கள். அதை விட விசேடமாக அக்கறை கடற்கரையை ஒப்பந்த அடிப்படையில் தனி தனியாருக்கு வழங்குவதற்கான அனுமதியும் கோரியிருக்கிறார்.
பிரதேச செயலர் இதுல மொத்தமா பாத்தீங்கன்னா நூற்றி ஏழு தசம் அஞ்சு எட்டு மில்லியன் பிரதேச சபையை இந்த மொத்தமா பத்தொன்பது இருபது வீதி இருக்கு தானே, இருபதுக்கு கோர்ஸ் போடல தனியாருக்கு போறபடியா பத்தொன்பதுக்கும் சேர்த்து மொத்தமா நூற்றி ஏழு தசம் அஞ்சு எட்டு மில்லியன் தேவைப்படுது. பிரதேச சபையில கேளும்போது நூற்றி ஏழு தசம் அஞ்சு எட்டு மில்லியன் அவர்கள்ட்ட இருக்காது.
ஓ, அவைன்ற சபை நிதியில் அனை முழு சபை
நாங்கள்
சமநிதி இருக்கிற பட்சத்துல அதுல நாங்கள் கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இதுல மொத்தம் நூற்றி ஏழு தசம் அஞ்சு எட்டு மில்லியன் இவ்வளவு பிரதேச சபைக்கு தான் வருது. இதுல ஆஹ் எங்களுடைய உங்களுடைய பிரதேச சபைக்கு அறுபத்தாறு மில்லியன் இந்த முறை சா- வரக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு பிரதேச செயலர். அப்ப அதுல நீங்கள் இந்த சில வீதிகளையும் புனரமைக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அதுல அந்த கிராமிய ஐயாயிரம் மில்லியன் ஓ அதுல அறுபத்தாறு மில்லியன் கிட்டத்தட்ட உங்களுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறு.
அடுத்து அடுத்த இல்லை போ.
நான் இந்த இந்த இதிலே தரப்பட்ட வீதிகள், ஒதுக்கப்பட்ட நிதி, அந்த நிதி உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும் என்பதை, அந்த தரப்பட்ட நிதி அனைத்தையும் பூர்த்தி செய்ய முடியுமா? அதை பூர்த்தி செய்யப்படாத பட்சத்தில் அதை எவ்வாறு நீங்கள் எதிர்காலத்திலே பூர்த்தி செய்வதற்காக திட்டம் இருக்கிறது?
இல்லை சார், என்னடா எங்களோட வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் எங்களோட சபை நிதியிலிருந்தால் நாங்கள் நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் இந்த முறை வீதி அபிவிருத்தி ஒதுக்கி இருக்கிறோம். அதில் இருபத்தி ரெண்டு வட்டாரம் எங்கள் பிரதேச சபையில் இருபத்தி ரெண்டு வட்டாரத்துக்கும் ஒரு வட்டாரத்துக்கு ஒரு வீதி வீதம் இருபத்தி ரெண்டு வீதிகள் ஒதுக்கப்பட்டு சபை நிதி விழா மேற்கொள்வது. கீழே காட்டப்பட்ட அந்த மூன்று ரோடும் மாகாண நிதியிலிருந்து பிஎஸ்டி தான் அந்த சங்க வீதி ஏனைய அந்த வீதிகள் ஒதுக்கப்பட்ட கீழே இருக்கிற அந்த மூன்று வீதிகள். இப்போ இருபத்தி ரெண்டு வட்டாரத்துக்கும் நாங்கள் முதலாவது முன்னுரிமை பட்டி பட்டியலிருந்து இருபத்தி ரெண்டு வீதியை செலக்ட் பண்ணி இந்த முதலாவது காலாண்டுக்கு பதினாலு ரோடு டெண்டர் கால் பண்ணியிருக்கிறோம். மிகுதி அடுத்த வாரம் வரை டெண்டர் கால் பண்ணுறோம். இப்போ திருப்பி இதே சார் என்னன்னா நூற்றி நாற்பது மில்லியன் ஒதுக்கி இருந்தாலும் மிச்சவங்களுக்கு வெட் சர்விங் டெண்டர் சர்விங் வந்தால் இன்னும் ரெண்டாவது முன்னுரிமை பட்டியலும் உங்கள்கிட்ட இருக்குது. இருபத்தி ரெண்டு வட்டாரத்துக்கும் ரெண்டாவது முன்னுரிமை பட்டியல். அந்த அடிப்படையில் அந்த சர்விங்கில் கல்குலேட் பண்ணி போட்டு ரெண்டாவது முன்னுரிமை பட்டியலை மிகுதி நிதிக்கு மேற்கொள்வதுக்கு திட்டமிட்டு
இந்த வீதிகள் நீங்கள் மக்களுடைய துறைக்கு ஏற்ற முன்னுரிமைப்படுத்தி யாரும் பட்டியலிருப்பீர்கள்.
சார் நாங்கள் இருபத்தி ரெண்டு வட்டாரத்திலேயும்
இந்த டோட்டல் காஸ்ட் மிச்சமாக ரெண்டாவது பட்டியலையும் நீங்கள் எடுக்கிறதுலையும் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. எங்களுக்கு சந்தோஷம் இந்த நூற்றி ஏழையும் போடுறது. ஆனால் உங்களுடைய நிதியை செலவழிக்கிறதுக்கு முன்னும் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு அறுபத்தாறு மில்லியன் வரும். இப்போ அதையும் செலவழிக்கிறதுக்குரிய ரெண்டாவது பட்டியலையும் தயாரித்து கொடுப்போம். இரண்டாவது ஐயாயிரம் மில்லியன் ரூபாய்களில் உங்களோட பிரதேச சபைக்குரிய இன்னொரு அறுபத்தாறு மில்லியனும் வரும். இப்போ இதில் நூற்றி நாற்பது உங்கள்ட்ட இருக்கு. இப்போ நூற்றி ஏழு இதுக்கு டோட்டல் காஸ்ட்
கடந்த காலங்களில் உங்களுக்கு கிடைத்த நிதி அரச நிதியை விட வேற நிதி வேற ப்ராஜெக்ட் கூட வந்திருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சார் இப்போ என்டிஎஸ்பி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று இடம்பெற்ற நாலு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்களுக்கு அதில் ஒரு நூற்றி ரெண்டு மில்லியன் ரூபா கிடைக்கப்பட்டது. அது சந்தைகள் ஏனைய வீதி அபிவிருத்தி நாங்கள் மேற்கொண்டிருக்கோம். இப்போ இந்த முறை போட்டு
உங்களுக்கு தொண்ணூறு மில்லியன் கிட்ட மிஞ்சும். இதில் நூற்றி நாற்பது நூற்றி ஏழு போட்டு மிச்சம் முப்பது மிஞ்சுது. அதே நேரம் இன்னொரு அறுபத்தாறு தொண்ணூறு மில்லியன். இப்போ ரெண்டாவது மில்லியனையும் நீங்கள் ரெண்டாவது பட்டியலையும் செய்யலாம்னு நினைக்கிறேன்.
அடுத்ததாக கிராமிய வீதி அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்திலே அபிவிருத்தி முறைமையை பார்க்கலாம். காப்பற்றிடுதல், சிறிய கொங்கிரீட் கற்களையிட்டு வீதியை அபிவிருத்தி செய்தல், கொங்கிரீட் ஊட்டுதல், கற்களை பரப்பி தார் ஊட்டுதல், கிராமிய வீதிகள் தொடர்பான கட்டமைப்பு கட்டுமானம் என்பவை அந்த கிராமிய வீதி அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தின் அபிவிருத்தி முறைமையாக காணப்படுகிறது. அதிலே வீதிகளை மேம்படுத்துவதற்காக கவனித்துக் கொள்ளப்பட வேண்டிய விடயங்களாக கடற் பாதுகாப்பு வலயத்துக்குட்பட்ட பெயர் குறிப்பிடப்பட்ட பாதுகாப்பு பிரதேசங்கள், கலாச்சார மரபுரிமை ஒன்றாக பெயர் குறிப்பிடப்பட்ட பூமி பிரதேசம் அல்லது வழிபாட்டு தலங்கள், யுனெஸ்கோ உலக மரபுரிமைகள் தலங்கள், கட்டிடக்கலை பாதுகாப்பு பிரதேசம், சூழல் ரீதியாக உணர்வுமிக்க விடயங்கள், ஆதீனமாக காணப்படுகின்ற ஈர விடயங்கள், தரிசு நிலம் என்பவை கவனித்துக் கொள்ளப்பட மாட்டாது என்றும், வயல்களை நிரப்பி அமைக்கப்பட்ட வீதி கவனத்தில் கொள்ளப்பட மாட்டாது என்றும், வெள்ள அபாயம் அல்லது நிலச்சரிவு அபாயம் ஆகியவற்றை கொண்ட பிரதேசங்களில் அமைந்துள்ள வீதிகளை மேம்படுத்த அனுமதிக்கப்பட அனுமதி வழங்கப்பட மாட்டாது என்றும், இதற்கு மேலதிகமாக சூழல், சமூக பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப விடயங்களை பூர்த்தி செய்வது அவசியமாகும் என்ற விடயங்கள் வந்து அதிலே கருத்தில் கொள்ளப்படுகின்றன. அந்த வகையிலே உங்களுடைய பிரதேச நிர்வாக பிரிவை மையப்படுத்தியதாக பதினைந்து வீதிகளை நாங்கள் தெரிவு செய்து பிரதேச சபையுடனும் ஆர்டிஇ, ஆர்டிஏ போன்ற திணைக்களங்களூடாகவும் கலந்துரையாடி நாங்கள் முன்னுரிமை அடிப்படையில் ஒரு பதினைந்து வீதிகளுக்கான ஒரு பட்டியலை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம். அதிலே முதலாவதாக ஆவணமாக தொண்டமானாத வீதி
இந்த இதிலே தரப்பட்ட அந்த வீதிகளை மேம்படுத்துவதற்காக கவனத்தில் கொள்ளப்பட விடயங்கள் சம்பந்தமாக போட்டிருந்தீங்கள்.
ஆ
இந்த இதிலே பல விவசாயிகள் மக்களும் இந்த வயல்களை நிரப்பி கூட வீடமைத்திருக்கிறார் அல்லது விவசாயம் செய்கின்றார்கள். அதே இந்த விடயங்களை நீங்கள் குறிப்பிட்ட ஆட்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு எழுத்து மூலம் அல்லது ஒரு அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். சரியான முறையில் தெரியப்படுத்தி அதை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அந்த விவசாய காணிகள் அதிலே வெள்ளம் என்பது, அந்த கால்வாய்களை துப்புராக்காமல் காணப்படுறது, அந்த அந்த விவசாய வீதிகள் சம்பந்தமான பிரச்சனை ஏராளமாக இருக்குது. எனவே சம்பந்தப்பட்ட அந்த விவசாய அதிகாரிகளை நீங்கள் ஒரு ஒரு களப்பயணம் ஒன்றை அனுப்ப வேண்டும். அந்த அனுப்பி அந்த அந்த பாதைகளுக்கு தண்ணி ஏன் ஓடாமல் இருக்கின்றது, அல்லது அந்த அந்த தண்ணி ஏன் வயலுக்குள்ள இந்த விவசாய நிலங்களுக்கு போகுது என்ற கருத்தில் கொண்டு ஒரு ரிப்போர்ட் ஒன்றை நீங்கள் தயாரிக்கும். தயாரித்து போட்டு அடுத்த கூட்டத்தில் சமர்ப்பிக்க வேண்டிய விவசாயிகள் இந்த கோப்பாய் ஒரு விவசாய பிரதேசம் வழியால் விவசாயிகள் பல்வேறு எதிர்நோக்கின்றார்கள். எனவே அந்த வழிந்து ஓடுகின்ற நீரை சரியான முறையில் முகாமைத்துவம் செய்வதற்கு நாங்கள் சில இடங்களிலே சில உதவிகளையும் பெற்றுக்கொள்ளலாம், பொது அமைப்புகளையும் பெற்றுக்கொள்ளலாம், அரச நிதியையும் பயன்படுத்தி இணைத்திறனான முறையில் செய்ய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் நான் கௌரவ தலைவர் அவர்களுக்கு ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்கலாம்னு எதிர்பார்க்கிறேன். இதில் வந்து நாங்கள் நாங்களும் பிரதேச சபை இணைந்தான் தெரியுது. இதில் பெரும்பாலான வீதிகள் விவசாய நிலத்துக்கூடாக செல்கின்ற வீதிகள். அந்த வீதிகள் ஒரு காலமே ஒரு இதுவரைக்குமே அந்த வீதிகளுக்கு தாரோ கல்லோ போடப்படாத வீதிகள். அந்த விவசாயிகளுடைய அந்த பொருட்களை என்னென்று வெளியில கொண்டு வரார்கள் என்ற நிலைமையை அறிந்துதான் நாங்கள் அந்த வீதிகளுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கோம். இந்த அரசாங்கத்தின் கொள்கையிலும் அந்த உள்ளூர் உற்பத்தியை மேம்படுத்தக்கூடிய வகையிலே வருகின்ற வீதிகளுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் இதில் பெரும்பாலான வீதிகள் விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட அடிப்படையிலும் சில வீதிகள் மக்களுடைய அன்றாட போக்குவரத்துக்கு அவசியம் அளிக்கின்ற அடிப்படையில் தான் இந்த வீதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதே நாங்கள் மேலதிகமாக தங்களால் கோரப்பட்ட விவரங்களை நாங்கள் அறிவுறுத்தல் வழங்கி நடவடிக்கை எடுக்கிறோம்.
இதுல மொத்தமா இருபது இருபத்தொன்று தசம் ஏழு கிலோமீட்டர் வீதி இருக்குது. இதுக்குரிய பணம் அங்கே இருந்து வருது, ஏதாவது இருக்கா ஐடியா?
இதை நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிராமிய அபிவிருத்தி வேலை திட்டத்துக்கெல்லாம் இதுக்குள்ள முன்னுரிமைப்படுத்தி எடுக்க போகிறோம்.
அந்த சரி சரி, என்ன நீங்க அந்த செகண்ட் லிஸ்ட் இதை அடக்கி கொள்ளலாம்னு நினைக்கிறேன் நான்.
அதுக்கெல்லாம் இதை முன்னுரிமைப்படுத்தி எடுக்க போகிறோம்.
சரி,
அடுத்ததாக
அப்ரூவ் பண்ணப்படுதா?
திணைக்களத்தின் ஊடாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய திட்டங்கள் தொடர்பிலே அனுமதி கோரியிருக்கிறார்கள். சிறிய நீர்ப்பாசனம், புறணைக்குளம், கருதன் குளம், கட்டாய குளம், விவசாய வீதி புனரமைப்பு, பாரதி வீதி, மணிக்கம் பிராணி வீதி, தெரேசா வீதி, அதே போல சிஎஸ் சிஎஸ்ஐ ஏபி என்ற திட்டத்தோட தட்டாங்கரை குளம், உணவி குளம், ராஜ புகழ் குளம் என்பதை புனரமைப்பதற்காக அவர்கள் தங்களுடைய அனுமதி கோருகின்றனர்.
இதை கேளுங்க ஒரு சார், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டை கேளு.
இதுக்குரிய மொத்த செலவு போடையில இதுக்கு கிட்டத்தட்ட இவ்வளவு செலவாகுது.
அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல வந்தால் கொடுக்கலாம்.
இதுல மொத்தமா நம்ம எத்தனை கிலோமீட்டர்னு பார்க்கல, இதுல கிட்டத்தட்ட இவ்வளவு செலவாகும்.
விவசாய திணைக்களத்திலிருந்து வந்தார்கள்
வேறு வேறு குளங்களும் இருக்கா ஐயா?
வேறு குளங்களுமே அவை இதை இந்த முறை செய்யறதுக்கு அனுமதியை கேட்டேன் டிசிசி.
இருக்கு. நாங்கள் அந்த முன்னுரிமை அடிப்படையில இதை திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டியிருக்கு.
இதை அப்ரூவ் பண்றது ஒரு பிரச்சனை இல்லை.
இல்லை, நீங்க உங்களோட பதிலை இங்கே சொல்லுங்க.
இல்லை, நீங்க இங்க சொல்லுங்க. நானும் பாராளுமன்ற உறுப்பினர் தான், அவரும் பாராளுமன்ற உறுப்பினர் தான். என்னென்றால் நான் கேட்கிறேன் இதுக்குரிய நிதி உங்களுக்கு ஒதுக்கப்படவே இல்லை. இப்போ நான் கேட்கிறேன் இதுக்குரிய மொத்த கோஸ்ட் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் அதை யாராவது தரக்கூடியதாக இருந்தால் ஏதாவது டிசிசி மீட்டிங்ல கதை கேட்கல எடுக்கக்கூடியதாக இருந்தால் எடுக்கக்கூடியதாக இருக்கலாம். அதுதான் கேட்கிறேன்.
திட்டம் வந்து எஸ்டிமேட் பண்ணி டெக்னிக்கல் சைட் ஆளாக சொல்லணும். நாங்கள்
ஆ பிரேஸ் எல்லாரும் எங்களுக்கு ஏமாண்டா இதுல மொத்த கோஸ்ட் எவ்வளவுன்னு சொன்னீங்கன்னா இருக்குமா?
எஸ்டிமேட் எஸ்டிமேட் எடுத்துட்டேன். எஸ்டிமேட் இனி செய்யலை. திணைக்களத்துல இருந்தா அந்த டெக்னிக்கல் சைட் செய்ய வேண்டியது.
செய்யுங்கோ என்ன
ஓ
கிட்டத்தட்ட இல்லை தெரியாதா எத்தனை கிலோமீட்டர் வீதி என்றாவது மொத்தமா
இல்ல,
கிட்டத்தட்ட ஒரு ரஃப் எஸ்டிமேட் சொல்லுங்க, ஏதாவது செய்யலாமா பார்க்கலாம்.
இதை விட இந்த தரப்பட்ட
வீதி வந்து ஒன்றரை கிலோமீட்டரும் ஒரு கிலோமீட்டர், அடுத்த ரெண்டு கிலோமீட்டர். குளம் வந்து நாங்கள் அந்த ஏற்கனவே ஒரு எஸ்டிமேட் செய்யப்பட்டிருக்கு. உரணக்குளம் சைபர் தசம் எட்டு மில்லியனும், மருதங்குளம் சைபர் தசம் அஞ்சு மில்லியன், பட்டாளை குளம் சைபர் தசம் ஆறு மில்லியன். இந்த சிஆர் திட்டம் வந்து அது அந்த மூன்று குளமும் வாய்க்காலும் சேர்த்து இணைக்கப்பட்ட காணி. அது டெக்னிக்கல் சைட் வந்திருக்கா மதிப்பீடு செய்தால் தான் உங்களால் சொல்ல முடியும்.
இந்த கேஸ்கேட் ப்ராஜெக்ட்னு சொல்கிறது ரெண்டு மூன்று குளங்களை குளங்களை இணைச்சி வாய்க்கால் இணைச்சி தண்ணியை சேகரிக்கிறது.
பிரதேச செயலர் இதை நான் இந்த கமநல அபிவிருத்தி திணைக்களம் பண்றது உங்கள்ட்ட வந்து தானே காசு போகும்
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை,
இல்லை, நேராக இந்த மினிஸ்ட்ரியில வாங்க. அதுதான் கேட்கலாம். முக்கியமான கேள்வி ரஜினி, உங்களை விளங்காது, பட் முக்கியமான கேள்வி இல்ல. சிலர் என்னென்றால் நான் சொல்றேன்னா இந்த காசுல கஷ்டப்படுறது இல்லை, இந்த காசை அந்த அறுபத்தாறு மில்லியன்களை போடிய மாதிரி தான் யோசிக்கிறோம். மற்றபடி இதுல நான் எடுத்துக்கொண்டு போகிறது
இல்லை, முக்கியமான விடயங்களை நீங்கள் முன்வைக்கிறதுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
அதை தான் அதை நான் நேரம் உங்கள்கிட்ட சொல்லுவோம் இல்லை, நானும் பாராளுமன்ற உறுப்பினர், நீங்களும் பாராளுமன்ற உறுப்பினர் தான்.
ஆனால் நான் நீங்களும் பாராளுமன்ற உறுப்பினர் தான், இதுக்கு நான் தான் தலைவர். நான் சொன்ன நான் என்னென்று சொன்னால் கருத்துக்கள் இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் கேள்வி எழுப்ப வேண்டும்.
ஓ நல்ல விடயம் தான் கேட்கிறேன். உங்களுக்கு அதே மன கஷ்டமா இருக்கும்.
நல்லது, நானும் அதை ஆதரிக்கின்றேன். இதுதானே மக்கள் நன்மைக்காக தானே.
நீங்க கஷ்டப்பட தேவையில்லை, நீங்க இழப்பு இல்லை தானே.
மக்கள் நன்மை நான் நான் ஒன்றும் பயப்படையில்லை. மக்கள் சபைக்கு ஒரு முறை இருக்கிறது, முறை முறை தான் நான் செய்ய சொல்லி கேட்கிறேன்.
சபை முறையில பாராளுமன்றத்துல நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்கன்றது பொதுமக்களுக்கு தெரியும். நான்
நான் இதில் தெளிவாக போடப்பட்டிருக்கு அரசியல் கதையில் கதைக்க வேணாம்னு சொல்லி என்று அது நீங்கள்
இது பாராளுமன்றம் அரசியல் இல்லை, பாராளுமன்றம் மக்களுடைய பிரதிநிதிகள் கதைக்கிற இடம்.
அது இங்கே அதில் வடிவேல போட்டிருக்குது.
ஓ
இந்த இதில் இந்த குளங்கள் சம்பந்தமாக ஏழு குளங்கள் தரப்பட்டிருக்கின்றது முன்னுரிமை பட்டியலில். அதை விட வேறு குளங்கள் ஏதாவது இருக்குதா? யாராவது ஒரு ஆள் பதில் சொல்லலாம். நீங்கள் இதில் செய்யக்கூடிய முன்னுரிமை அடிப்படையில் அந்த குளங்கள் போடப்பட்டிருக்குது. அதிலே சில குளங்களை இணைத்தும் வாய்க்கால்களை ஒன்றிணைத்தும் செய்ய வேண்டிய கிளஸ்டர் முறையும் இங்கே காணப்படுகின்றது. எனவே இதில் வேற கோரிக்கை வந்து அவங்களுக்கு
கோரிக்கை வந்தது இருந்தது. நாங்கள் அந்த அஞ்சு வருஷ திட்டத்துக்கு உள்ளீடாக தயாரிச்சு இது இந்த முதல் வருஷ திட்டம் தான் அனுப்பியிருக்கிறோம்.
இதில் தரப்பட்ட குளங்களே இருக்கா?
விவசாயிகள கோரிக்கை இருக்கு.
இதில் இருக்க குளங்கள் மிக முக்கியமானதா?
ஓ முக்கிய முன்னுரிமை அடிப்படையில தெரிவு செய்யப்பட்ட குளங்கள் தான் உள்ளது.
விவசாயிகள்கிட்ட கேளுங்க வேண்டியதாலும் கருத்து.
விவசாயிகள் ஒரு ஆள் எது பதில் சொல்லலாம்? யாராவது ஒரு ஆள் இது தரப்பட்ட சரியா உங்களுக்கு பா நன்மை கூடிய மாதிரி இருக்குமா, அல்லது வேறு குளத்தை தெரிவு செய்திருந்தால் இதை விட நன்மையாக இருக்க வேண்டிய யாராவது கருதுறீங்களா?
அவ்வாறு இல்லாத பட்சத்தில் நாங்கள் இதை அனுமதிக்கிறோம்.
அடுத்ததாக வலிகிழக்கு வடபகுதி சமூக கூட்டுறவு சங்கம் ஜேவி அவர்கள் அனுமதி கோரியிருக்கிறார்கள்.
அனுமதியை கேட்கணுமா அல்லது இதுக்குரிய பணத்தை கேட்கணுமா?
சிபியிலே அனுமதி.
ஓ, அதை நாங்கள் கேட்டு கொடுக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை.
இந்த இதை நீங்கள் நீங்கள் செயலாளர் வகையிலே மாவட்ட செயலாளர் கூடவோ அல்லது நேரடியாகவோ சிபிக்கோ இந்த மாவட்ட இந்த குழு கூட்டத்தை தீர்மானிக்கப்பட்டது என்று கொடுக்க முடியும் என்றும் போதுமான டிரான்ஸ்ஃபார்மர் பிரச்சனை இருக்க நினைக்கிறேன். எனவே அந்த பிரச்சனைகள் இருக்கிறீங்களா?
அவைகிட்ட கேட்க போறீங்க தலைவர் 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 இருக்கார் எம்பிசிஎஸ்.
மின்சார சார் எம்பிசிஎஸ் கோரிக்கை தான். என்ன உங்களை என்ன சொன்னவர்?
ஆ
எங்களே யூஎஸ் மெட்ரோ
இல்லை, நீங்கள் அனுமதி கோருவீங்களா சிபியில்?
ஓ போதும். நாங்கள் சிபின்னு அனுமதி எங்களுக்கு தேவையா இருக்கு.
அவ என்ன சொல்லின காரணம்?
அப்படியே நீங்கள் இங்கேருந்து இதெல்லாம் கொடுக்குறது பிரச்சனை. நீங்கள் அனுமதி கொடுத்தா தான் அனுமதி வரைக்கும் எங்களுக்கு முன்னுரிமைப்படுத்தி கிடைக்கும்.
இல்லை, அது இப்போ பல்வேறு கூட்டச்சங்கங்கள் கோரிக்கைன்றபடியால் இதை நீங்கள் முன்னுரிமைப்படுத்தி நாங்கள் இந்த கூட்ட வழங்க
கூட்டுறவு இல்லை, கூட்டுறவுத்துறைக்கு தான் இப்போ கூட்டுறவுத்துறையை நாங்கள் சம்பள திட்டங்களும் குறைவாக இருக்கிறபடியே இந்த பிஎன்ஓ வேகத்தில் இந்த பெட்ரோலிய கூட்டுறவு இந்த இந்த மகாஜிக்கும் குறைஞ்சபடியாக பெட்ரோல் சக்தி
நீங்கள் உங்கள்கிட்ட இது போடுறதுக்கான காசு இருக்கா?
காசு இருக்கு.
ரைட். அப்போ இது அத்தியாவசிய என்ற வகையில் நீங்கள் இந்த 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 மா குழு கூட்டத்திலே வழங்குறதுக்கு தீர்மானிக்கப்பட்ட இந்த சிபாரிசோட கடிதத்தை நீங்கள் வழங்கலாம்.
முன்னுரிமைப்படுத்தி வந்தால்.
சிபி
சிபிடி கேளுங்க.
இல்ல, மின்சார சபை வந்து இதை மறக்க இல்லாத ஏன்னா அவங்களுக்கு தெரியும், கோணாபுரம் மல்லாத்துல ஒரு தனியாருக்கு அதை சோழர் இணைப்பு கொடுத்துருக்கணும்.
சிபி
அது பிரச்சனை போய் கொண்டு இருக்குது. இதுவும் அதை தருவினம். நீங்கள் இங்கிருந்து கௌரவ ரஜீவன் சொன்ன மாதிரி ஒரு செயலாளர் கடிதம்.
ஆ.
சிபி இருக்கு.
இல்லை, சிபி இருக்குங்களா?